அதாவது சிற்றின்பம் பேரின்பம்னு ரெண்டு வகை இருக்குங்க. அந்த சிற்றின்பம்ங்கிறது என்னென்னா, ஐம்புலன்களால் நுகரக்கூடிய இன்பம். கண், காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்ச்சி, இதனால் வரக்கூடிய இன்பங்களை தான் சிற்றின்பங்கள் அப்படிங்கிறோம். கண் வந்து அழகான காட்சிகளையே பார்க்குறதுக்கு ஏங்கும். காது வந்து அழகான இசையை கேட்குறதுக்கு ஏங்கும். மூக்கு வந்து அழகான வாசனையை நுகர்றதுக்கு ஏங்கும். நாக்கு வந்து அழகான சுவையை தேடுறதுக்கு ஓடும். நம்மளுடைய தொடு உணர்ச்சி, தோல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தொடு உணர்ச்சிக்கு மயங்கும். இதுதான் வந்து இந்த சிற்றின்பத்திற்காக இயங்கக்கூடியது. இதுதான் மாயை என்று சொல்லக்கூடியதுங்க. இந்த மாயையிலிருந்து நம்ம விடுபட்டு இறை உணர்வோடு இருந்தோம்னா பேரின்பத்தை அடையலாம். அதுதான் வந்து இந்த பிறவியினுடைய நோக்கங்க. பிறக்கிறது வந்து உயிர்க்குரிய நோய்ங்க. மீண்டும் மீண்டும் பிறக்கிறது வந்து அந்த பிறவி பிணிங்கிறது உயிர்க்குரிய நோய். அந்த நோயிலிருந்து நம்மளுடைய உயிரை, நம்மளுடைய ஆன்மாவை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் ஐம்புலன்களுக்கு நாம் அடிமையாகாமல் அதை கட்டுப்படுத்தி நிலையான பேரின்பத்தை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டுங்க. இந்த உடம்பு எதற்கு கொடுக்கப்பட்டது? இந்த உடம்பு பெற்ற பயன் என்ன? இந்த உடம்பை வைத்துக்கொண்டு நாம் பலவாறு முயற்சி செய்து மீண்டும் இந்த உடம்பை பெறாமல் இருப்பதற்குரிய நடவடிக்கையில் இறங்க வேண்டும், முயற்சியில் இறங்க வேண்டும். அதுக்காகத்தான் இந்த உடம்பு பெற்றிருக்கிறது. அதை முதல்ல அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த பிறவிப்பிணியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் ஐம்புலன்களை அடைக்க வேண்டும். அதற்கு நாமே தான் முயற்சி செய்யணும். வேற யாரையும் துணை கொள்ள முடியாது, எந்த எக்ஸ்டர்னல் ஏஜென்சியும் உதவி செய்ய முடியாது. ஔவையாருக்கு வந்து விநாயக பெருமான் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி அவருக்கு வந்து பேரின்பத்தை அழைத்த அளித்தார். அதே மாதிரி திருஞான சம்பந்தருக்கு அம்மையார் ஞானப்பால் ஊட்டி பேரின்பத்தை அளித்தாள்.
அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அத்தகைய வாய்ப்பை வழங்கினார். திருமூலருக்கு திருவாவடுதுறை சிவன் அந்த வாய்ப்பை வழங்கினார். அப்போ இவங்கெல்லாம் வந்து இறையருள் பெற்றவர்கள். அந்த பேரின்பத்தை வந்து அனுபவித்ததை வந்து விளக்கி சொல்ல முடியாதுங்க. பேரின்பத்தை அனுபவித்ததை வந்து விளக்கி சொல்ல முடியாது. அதை ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவத்தின் வாயிலாகத்தான் கண்டுபிடிக்க வேண்டும், செய்ய முடியும். அது முக்கியமானது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து தான் பெற்ற அந்த இறை அனுபவமான பேரின்பத்தை எப்படியாவது தன் சீடர்களுக்கு சொல்லிட முடியாதா அப்படின்னு சொல்லி பலமுறை முயற்சி பண்ணார். ஒவ்வொரு முறையும் அவர் அந்த பேரின்பத்தை அனுபவித்து கொண்டு அவர் சொல்வதற்கு முற்படும் போது அவரே சமாதி நிலைக்கு போய் இறைவனோட இரண்டரை கலந்துட்டார். அப்போ அவரால் வந்து அதை சொல்ல முடியவில்லை. இதுவரைக்கும் அந்த பேரின்பத்தை அனுபவத்தை யாருமே வந்து அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியலை. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். இதான் வந்து உண்மையானது. பார்த்தவங்க யாருமே சொல்ல முடியலை, சொன்னவங்க யாருமே பார்க்கல, போலியானவங்க. நான் தான் இந்த மாதிரி இறை இன்பத்தை அனுபவித்தேன், இறைவனை கண்டேன்னு சொல்கிறவங்கள நம்பாதீங்க, அவர்கள்லாம் போலிகள். இறை இன்பத்தை வந்து விவரிக்க முடியாது. நாமே தான் வந்து கண்டுணர வேண்டும். நாமே தான் கண்டு கண்டுணரணும். நாமே தான் கண்டுணரணுங்கிறதுக்கு வந்து நம்மளுடைய திருமூலரும் அருணகிரிநாதரும் நமக்கு சொல்கிறாங்க, நீங்கள் தான்ப்பா முயற்சி பண்ணணும். அருணகிரிநாதர் வந்து கந்தர் அனுபூதியில் ஒரு பாடலில் சொல்கிறாரு, செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என்று உணர்வித்தான், ஒவ்வாதது என்று உணர்வித்தான். அவ்வாறு அறிவார் அறிந்தது அலால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. செவ்வானம் போல செம்மை நிறமாக விளங்கக்கூடிய அந்த கந்தப்பெருமான் அன்றொரு நாள் எனக்கு ஒப்பு ஊமை இல்லாத, உலகத்திற்கு எதையுமே ஊமையாக சொல்ல முடியாத ஒரு பேரின்பத்தை அளித்தான், இறை அனுபவத்தை அளித்தான். அந்த இன்பமானது என்னை போலவே மற்றவர்கள் உணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டியது. அவ்வாறு அறிவார் அறிந்தது அல்லால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. எப்படி வந்து ஒருத்தனுக்கு போய் அதை சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அப்ப நீயே வந்து முயன்று இறை அனுபவத்தை பெற்றுக்கொள் என்று அருணகிரிநாதர் சொல்லுகிறார்.
அருணகிரிநாதர் சொன்னால் மட்டும் பரவாயில்ல, நம்மளுடைய திருமந்திர ஆசான் திருமூலர் என்ன சொல்றாரு? முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள், முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள், அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். பாருங்க, முகத்தில் உள்ள கண்ணை வைத்துக்கொண்டு சிற்றின்பங்களை தேடி அலையாதே, அது ஆனந்தம் கிடையாது மூடர்களே. அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். அகத்தில் கண் கொண்டு அந்த சிவ அனுபவத்தை பெற வேண்டும். அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். அதை சொல்ல முடியாது. எதனால சொல்ல முடியாது? மகட்கு தாய்தன் மணாளனோடு கூடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே. மகட்கு தாய்தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே. ஒரு தாய் வந்து தன் மகள்கிட்ட போய் தான் தன் கணவனோட தனிமையில இன்பம் துவித்ததை துய்த்ததை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதை போலதான் இறைவனாகிய தலைவனிடம் நாம் பெற்ற பேரின்பத்தை சொல்ல முடியாது. ஒவ்வொருவரும் தங்கள் அனுபவத்தினாலேயே அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் அனுபவத்தினாலே அறிந்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேற ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. எப்பொழுதுமே இறை சிந்தனையோடு இருந்தால் போதும். சதா சர்வகாலம் இறை நினைப்போடு இருந்தால் போதும். வேற ஒன்றும் பெருசாக செய்ய வேண்டியதில்லை. நம்ம மனம் முழுவதும் இறை சிந்தனையால் நிரப்பிக்கொண்டால் அந்த மனதிற்குள் வேறு தீய எண்ணங்கள் செல்லாமல் ஆகிவிடும். மனம் முழுவதும் இறையினுடைய சிந்தனையால் நிறையப்படும் பொழுது வேறு சிந்தனைகள் மனதிற்குள் புகாது. வேறு சிந்தனைகள் மனதிற்குள் புகாமல் இருக்கும் பொழுது உங்களுடைய பற்றுக்கள் குறைந்துவிடும். மாயையிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். மாயையிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். மாயையிலிருந்து விடுபட்டால் என்ன? இறை இன்பத்தை அடையலாம். அதாவது புவியீர்ப்பு விசை பூமிக்கு மேல் சில கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் ஏதாவது பொருள்களை போட்டீங்கன்னா அது பூமிக்கு கீழே வந்து சேர்ந்துடும். அந்த புவியீர்ப்பு விசைக்கு மேலே போயிட்டீங்கன்னா பூமிக்கு திரும்பி வர முடியாது. அதை போல உங்களது மனதையெல்லாம் சிவ அனுபவத்தாலும் சிவ சிந்தனையினாலும் இறை சிந்தனையினாலும் நீங்கள் நிரப்பிக் கொண்டீர்களானால் மனதிற்குள் வேறு தீய எண்ணங்கள் புகாது.
காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றுமே அற்றுப்போய்விடும். காமம், வெகுளி, மயக்கம் என்ற மூன்றுமே அற்றுப்போய்விடும். மனதிற்குள் இறை சிந்தனை இருக்கும் பொழுது இந்த மூன்றுமே அற்று போய்விடும். இதுதான் வந்து நமக்கு நாமம் கிடக்கூடிய நோய். இந்த மூன்றுமே அற்று போய்விட்டால் மாயையிலிருந்து நாங்கள் விடுபட்டு விடலாம். மாயையிலிருந்து விடுபட்டு அதிலிருந்து தப்பித்து சென்றால் இறைவன் நம்மளை அழைத்துக் கொள்வார். நீ வந்து அந்த மாயையிலிருந்து விடுபட்டு அந்த புவியீர்ப்பு விசையை தாண்டி போகிற ஒரு கல் மாதிரி உன்னுடைய மனசை வந்து பற்றிலிருந்து விடுபட்டு கொண்டு போய் இறைவன்கிட்ட கொண்டு சேர்த்துட்டேன்னா இறைவன் உன்னை அணைத்துக் கொள்வார். நான் பெற்ற இன்பம் பெருகையு வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. இதான் திருமூலர் சொல்றாரு. எனக்கு ஒரு இன்பம் கிடைச்சது, அது எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் கொஞ்சமா வந்து இறைவனை நினைக்க நினைக்க இறைவன் உன்னில் வந்து புகுந்து கொள்வான். உன்னுடைய மனம் முழுதும் அவன் ஆக்கிரமித்துக் கொள்வான். மனம் முழுதும் இறைவன் ஆக்கிரமித்துக் கொண்டால் வேறு தீய எண்ணங்கள் வராது. மாயையிலிருந்து நீ விடுபடலாம். மாயையிலிருந்து விடுபட்டால் இறைவனை நீயே அறியலாம், அடையலாம், பேரின்பத்தை அடையலாம். பேரின்பத்தை அடைவதற்கு அனைவரும் முயற்சி செய்யுங்கள். அதற்கு நீங்கள் போலியான மத குருக்களை நாடி செல்ல வேண்டியது இல்லை. உங்கள் மனம் முழுதும் இறைவனை நினைத்து கொண்டால் போதும். இது எல்லா மதத்தினருக்கும் பொதுவான ஒரு உண்மை. எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் இறைவனை உங்கள் மனம் முழுதும் நிரப்பிக் கொண்டீர்களானால் வேறு தீய எண்ணங்கள் சேராது. நீங்கள் மாயையிலிருந்து விடுபடலாம். மாயையிலிருந்து விடுபட்ட பின்னர் பேரின்பத்தை அனுபவிக்கலாம். ஔவையார் அனுபவித்த பேரின்பத்தை அனுபவிக்கலாம். அருணகிரிநாதர் அனுபவித்த பேரின்பத்தை அனுபவிக்கலாம். திருநாவுக்கரசர் அனுபவித்த பேரின்பத்தை அனுபவிக்கலாம். மாணிக்கவாசகர் அனுபவித்த பேரின்பத்தை அனுபவிக்கலாம். அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அனுபவித்த அந்த பேரின்பத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். செய்ய வேண்டியது ஒன்றுதான், எந்த நேரமும் இவரை சிந்தனையோடு இருக்க வேண்டும். அனைவருமே பேரின்பத்தை அடைவதற்கு முயற்சி செய்வோம். இந்த பிறவி பிணியிலிருந்து விடுபடுவோம். பிறவாத நிலையை எய்துவோம். இது ஒன்றுதான் நம்மளுடைய பிறவியின் நோக்கம். இந்த உடம்பு பெற்றதின் நோக்கமும் அதுதான். வணக்கம்.